எவன் அயோக்கியனோ, எவன் கல்வியை வியாபாரப்படுத்துவானோ, எவன் தன் குடும்பத்தையே மொத்தமாக தமிழகத்துக்கு கொடுத்து குடும்பத்துக்கு ஆட்சி மன்னராட்சி போலவே நடத்துவானோ அவன்கிட்டயே அடிமையாக இருந்து சுகம் கண்டவன் தமிழன். தன்னை ஆளக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு துட்டு வச்சிருக்கான்னு பார்த்தான். இதுதான் தமிழ் அடிமையானதுக்கு முதல் காரணம். இங்கே அரசியல் தெளிவில்லாத மக்கள் இல்லை, எல்லோருக்கும் அரசியல் தெரியும். சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு கூட பல தொகுதிகளில் இன்றளவுக்கும் தமிழன் வெற்றி பெற்றதே இல்லை.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தமிழன் ஏன் அடிமையானான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பேசலான்றதுக்காக தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனியுங்கள். அது என்னப்பா பெண் ஏன் அடிமையானான்னு ஒருத்தர் புக் எழுதியிருக்காரு, நீ என்ன தமிழன் ஏன் அடிமையானான்னு சொல்கிற, அப்போ தமிழன் அடிமையார உண்மையில இருக்கிறானா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாக தான் இந்த வீடியோ பேசலாம்னு நினைக்கிறேன். தமிழன் வந்து சிந்தனையில் அப்படிப்பட்டவன், இப்படிப்பட்டவன், கடலை வளைக்க தெரிஞ்சவன், மலையை வளைக்க தெரிஞ்சவன், உலகம் முழுக்க வணிகம் பண்ண தெரிஞ்சவன், அப்படி இப்படின்னு நம்ம பெருமை பீத்திக்கிட்டு தர்றோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. தமிழனுக்கு ரேஷன் கடையில் கூட ரெண்டு கிலோ அரிசி போடுறோம் அந்த மாதம் அப்படின்னு சொன்னால் முண்டி அடிச்சுக்கிட்டு வரிசையில் நின்னு சண்டை போட்டு வாங்குவான். பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் இனாமா தர்றோம்னு சொன்னால் முந்தின நாள் ராத்திரியே போய் டோக்கனை போட்டு உட்காந்து ரோட்டில் படுத்து கிடந்து எப்படா ரேஷன் கடை திறப்பாயின்னு வாசலில் காத்திருப்பான். இந்த இனத்தின் பெயர் தான் தமிழன் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு குடும்பம் தான் நம்மளை ரொம்ப வருஷமாகவே அடிமையாக வச்சிருக்கு. உங்களுக்கு புரியலையா? ஒரு சாம்பிள் வீடியோ போட்டு விட்றேன் பாருங்கள். இது நாட்டினுடைய துணை முதலமைச்சரும் அவருடைய மகனும் வர்றாங்க, உட்கார்றாங்க. சம்பவம் எங்கே? மதுரையில் ஜல்லிக்கட்டு அந்த கூட்டத்தை, அந்த விளையாட்டு போட்டியை நடக்கிறத பார்க்க போகிறாங்க. அதை அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் கட்சிக்காரங்கெல்லாம் பார்க்க போகிறாங்க. ஓகே, முத முதலமைச்சர் அப்படின்ற அவருடைய வாரிசுன்றதுக்காகவே துணை முதலமைச்சர் ஆக்கப்படுறாரு. துணை முதலமைச்சரின் வாரிசு அப்படின்றதுக்காகவே அவர் பையனோ பக்கத்தில் உட்கார வைக்கணும்னு நினச்சி தப்பு கிடையாது. ஆனால் அதுக்காக ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரே எந்திக்க விட்டுருந்தாங்க. துணை முதலமைச்சருடைய அந்த பையனுடைய ஃப்ரெண்டு வர்றாங்க அப்படின்றதுக்காக அங்கே இருக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் எந்திரிச்சு நிற்கிறாங்க. எம்எல்ஏ ஓரமாக பின்னாடி நிற்கிறாப்புல அந்த தொகுதி எம்எல்ஏ. இதுதான் தமிழன் ஏன் அடிமையானான் அப்படின்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான காணொலி. இந்த விஷயத்தை தெரிஞ்சு நம்ம என்னப்பா பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பல பேர் தமிழனுக்கு பெரிய குணம் உண்டு, தமிழன்கிறவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன்னு எழுதி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு ஈர வெங்காய புடலங்காயும் கிடையாது. தமிழன்றவன் உலகத்திலே ஒன்னா நம்பர் பயந்தாங்கோழி. தமிழன்றவன் உலகத்திலே ஒன்னா நம்பர் பிச்சைக்கார பையன்.
இதை சொல்கிறதுக்கு முழு உரிமை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் திராவிடன் இல்லை, நான் தமிழன். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை பற்றி இன்னொரு கம்யூனிட்டிக்காரன் பேசிப்பட்டால் உடனே பல பேர் கொந்தளிச்சிருவாங்க. நான் திராவிடன் இல்லை, நான் பச்சை தமிழன். அதனால் தமிழனை திட்டுற முழு தகுதி எனக்கு இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், ரேஷன் கடையில் ரெண்டு கிலோ அரிசி எக்ஸ்ட்ரா தரேன், சக்கரை இந்த மாதம் கூடுதல் தர்றேன் அப்படின்னு சொன்னால் வரிசை கட்டி நிற்கிற கூட்டம் தான் தமிழன். இலவசத்துக்கு நாக்கை தொங்க போட்டு நிற்கிற கூட்டம் தான் தமிழன். பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் இனாமா தரேன்னு சொன்ன உடனே ஓட்ட போட்ட கூட்டம் தான் இது. மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு இலவசமாக தரேன்னு சொன்ன உடனே பல்ல இழிச்சுக்கிட்டு முதல் முதல்ல வரிசையில் நின்று ஓட்டு போட்ட கூட்டம் தான் இந்த மானங்கெட்ட தமிழினம். ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு என்ன பவர் இருக்குது உங்களுக்கு தெரியும்ல? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு முன்னாடி எம்எல்ஏ ஈக்குவலாக உட்கார முடியாது. எம்எல்ஏ வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு ஈக்குவலாக உட்கார முடியாது. அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு துணை முதலமைச்சர் பையன் வர்றாங்கிறதுக்கு அவர் எந்திரிச்சு இடம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா இதுதான் இந்த நாட்டினுடைய நிலைமை. அரசியல்வாதிகள் அதிகாரிகள் ஆட்டி படைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல்வாதிகள் எல்லாராலையும் இப்படி ஆட்டி படைச்சிட முடியாது. ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தால் முடியும். ஏம்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த குடும்பம் தமிழகத்தை ஆண்டுகிட்டே இருக்குது. அதுக்கு ஆள்றதுக்கு அவங்க பயன்படுத்துகிற வார்த்தை தமிழன், தமிழ் அப்படின்ற வார்த்தை, இலவசம்ங்கிற வார்த்தை. படியரிசி இலவசமாக தர்றேன் அப்படின்னு பெருந்தலைவர் காமராசருக்கு எதிராக அன்னைக்கு பண்ண பிரச்சாரம் இன்றைய வரைக்கும் இலவச அரிசி தான். அன்னைக்கு காமராசருக்கு எதிராக போட்டியிடுறதுக்காக அறிவித்த வார்த்தை இலவச அரிசி, இன்றைக்கும் இலவச அரிசி தான். ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் இலவச அரிசியிலிருந்து அடுத்த கட்டத்துக்கான திட்டங்கள் போடலை. இடையில இலவச அரிசிக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தால் மக்கள் வந்து இதாயிருவாங்கன்னு சொல்கிறதுக்காண்டி இலவசமாக டிவி, இதை எதிர்த்து நின்ன அணி இலவசமாக மிக்சி, கிரைண்டர், இன்னும் கொஞ்ச நாளில் இலவசமாக பொண்டாட்டி தான் கொடுக்கணும், அந்த லட்சணத்தில் ஆகிப்போச்சு. இப்போ தமிழர்கள் ஏன் விழிப்பு கொள்ளணும்னு கேட்டிங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இலவசமாக அரிசி கொடுத்தீங்க, இப்பவும் இலவசமாக அரிசி கொடுக்குறீங்க, வேற எதையாத்தையும் கொடுங்கடா அப்படின்னு கேட்குற சூழ்நிலைக்கு தான் தமிழன் தள்ளப்படுறானே தவிர அரசியல் விழிப்புணர்வு அப்படின்றது தமிழனுக்கு இல்லை. காரணம் என்னென்னா, இவ்வளவு ஆண்டுகளாக நம்மை ஆள்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன சாதின்னு தேடுவான், என்ன மொழின்னு தேட மாட்டான். இங்கே தான் பிரச்சனை. சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு கூட பல தொகுதிகளில் இன்றளவுக்கும் தமிழன் வெற்றி பெற்றதே இல்லை. ஒரு உதாரணத்திற்கு டிடிவி தினகரன் ஒருத்தர் போட்டியிட்டார் தேர்தலில். அவர் போட்டியிட்ட சட்டமன்ற தொகுதி எதுன்னு தேடுங்க. அந்த சட்டமன்ற தொகுதியில் இதுவரைக்கும் இந்திய சுதந்திரத்துக்கு பிறகாக ஒரு தமிழன் கூட ஜெயிச்சது இல்லை. வெளியே தமிழ் பேசி வீட்டிலே வேறு மொழி பேசக்கூடிய பலர் தமிழகத்தின் சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. அவர்களும் சட்டமன்றத்துக்குள்ளே போய் தமிழ், தமிழர் பெருமை பற்றி பேசுகிறார்கள். வெளியிலே தமிழ், வீட்டிலே வேறு மொழி. இந்த சூழ்நிலை நம்ம எப்போ புரிஞ்சுக்க போகிறோம்? ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்கு கீழே கொத்தடிமைகளாக இருக்கிறது தான் சுகம்னு நினச்சி இலவசத்துக்காகவே பிச்சை எடுக்க போகிறோமா? அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் டெண்டரு, கான்ட்ராக்ட், அது மூலமாக கிடைக்கிற கமிஷன் தொகை தான் லைஃப் அப்படின்னு நினச்சிட்டு அதனை அதுக்காகவே அரசியலை நகர்த்த போகிறோமா?
புரியல. நமக்கெல்லாம் எதுக்குப்பா அரசியல் அப்படின்னு ஒரு கூட்டம். நமக்கெல்லாம் எதுக்கு அரசியல்னா அப்புறம் என்ன ஈர வெங்காயத்துக்கு போய் ரேஷன் கடையில் வரிசையில் நின்று இலவச அரிசி போடுவானா காத்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழப்பட்டவன் இல்லாதப்பட்டது சாப்பிட்றமேங்கிறான். எத்தனை வருஷமா நீ இல்லாதப்பட்டவனா இருப்பீங்க? பொங்கலுக்கு இந்த முறை ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. ஆயிரம் ரூபாய் கொடுக்கலங்கிற கோபம் தான் தமிழனுக்கு இருந்தே தவிர, வருஷம் வருஷம் எதுக்குடா ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், எதுக்கு இலவசமாக அரிசி தரணும், எதுக்கு சக்கரை தரணும், எதுக்கு கரும்பு தரணும், இதுக்கு பதிலாக நல்ல செயல் திட்டங்களை அந்த நாட்டில் போட்டிருக்கலாமேன்னு யோசிக்கிற திறமை மக்களுக்கு இல்லை. இன்னமும் சொல்கிறேன், வர்ற சட்டமன்ற தேர்தலில் குவார்டர் விலையை பத்து ரூபா குறைச்சா அந்த நாடு ஜெயிச்சிடும். எந்த கட்சி அறிவிக்குதோ அந்த கட்சி ஜெயிக்கும். இது யதார்த்த உண்மை. தமிழன் ஏன் அடிமையானான்னா ரெண்டே காரணம். ஒன்று இலவசம், அடுத்து ஒரு காரணம் இலவசத்தை நம்பியே வாழ்க்கையை நடத்தலாங்கிற சிந்தனை. ரேஷன் கடையில் இலவச அரிசியை போட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் வேலைக்கு போனால் போதும், அதில் காய்கறி வாங்கி சாப்பிட்டுக்கலாம், மிச்சம் இருக்க நாளுக்கு சரக்கு அடிச்சுட்டு படுத்துக்கலாம்னு முடிவு எடுத்தாச்சு. இலவசமாக அரிசியை போட்டாச்சு, உழைக்கிறதுக்கு தேவையில்லை. அரிசி பருப்பு காய்கறிகள் எல்லாம் வாங்குறதுக்கு மற்ற பொருட்கள் வாங்குறதுக்கு ரெண்டு நாள் வேலைக்கு போனால் போதும், மிச்சம் இருக்கிற நாட்கள் நீ வேலையே பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சாராயம் வந்தாச்சு. அதுக்கும் மிச்சம் சாராய போதே தெளிய விடாமல் இருக்கிறது சினிமா போதை வந்தாச்சு. சினிமாக்காரங்கெல்லாம் அரசியலுக்கும் வந்தாச்சு. இப்படி இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் தமிழன் வீரம் மிக்கவன், கல்வியில் சிறந்தவன், மலையை வளைக்க தெரிஞ்சவன், கடலை மணலாக்க தெரிஞ்சவனு வித்த கம்பு சூத்திர கதையெல்லாம் கட்டிக்கிட்டு எத்தனை நாள் நம்ம ஏமாற்ற போகிறோம்? உண்மையை ஒத்துக்குவோம். தமிழர்கள் நாங்கள் சோம்பேறிகள், தமிழர்கள் முட்டாள்கள், தமிழர்கள் கயவர்கள், தமிழர்கள் ஏமாளிகள், தமிழர்கள் பேராசை பிடித்தவர்கள், தமிழர்கள் நயவஞ்சகர்கள். மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்கிறேன், தமிழர்கள் நயவஞ்சகர்கள். தமிழனை தேர்தலில் நிப்பாட்டுனா என்ன சாதின்னு கரெக்டாக தேடுவான். வேறு மொழிக்காரனை நிப்பாட்டுனா பொத்திக்கிட்டு ஓட்டை கொண்டு போடுவான். தமிழனை தேர்தலில் நிப்பாட்டுனா உங்கள்கிட்ட துட்டு இருக்குதா அப்படின்னு கேட்பான். கஞ்சிக்கு வழியில் உனக்கு அரசியலன்னு கேட்பான். வேறு மொழிக்காரனை தேர்தல் நிப்பாட்டுனா பல்ல இழிச்சுக்கிட்டு ஓட்டை போடுவான். தமிழன் நயவஞ்சகன். தமிழன் அடிமையானதுக்கு முதல் காரணம் தன்னை ஆளக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு துட்டு வச்சிருக்கான்னு பார்த்தான். இதுதான் தமிழ் அடிமையானதுக்கு முதல் காரணம். இங்கே அரசியல் தெளிவில்லாத மக்கள் இல்லை, எல்லோருக்கும் அரசியல் தெரியும், எல்லாருக்கும் அரசியல் தெரியும். ஓட்டு ஏன்டா தப்பாக போட்ட அப்படின்னு கேட்டால் இன்னும் சில வார்த்தைகள்லாம் போட்டு நம்மளை கேவலமாக திட்டிட்டு அப்படி தாண்டா போடவும் சோழிய மாதிரி அது போடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா யோசிக்க மாட்டேன்னு கேட்டால் நான் என்ன இதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு ஓப்பனாக பச்சையாக பேசுகிற அளவுக்கு தான் தமிழகத்தினுடைய மக்கள் நிலைமை இருக்குது. இதிலிருந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், தமிழன் நயவஞ்சகன். எவன் திருடனோ, எவன் அயோக்கியனோ, எவன் கல்வியை வியாபாரப்படுத்துவானோ, எவன் தன் குடும்பத்தையே மொத்தமாக தமிழகத்துக்கு கொடுத்து குடும்பத்துக்கு ஆட்சி மன்னராட்சி போலவே நடத்துவானோ அவன்கிட்டயே அடிமையாக இருந்து சுகம் கண்டவன் தமிழன். தமிழன் திருந்துவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, உங்களுக்கு இருக்குதா அப்படின்னா எப்படி இருக்குது? தமிழன் திருந்திருவான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா எந்த காரணத்தால் தமிழன் திருந்துவான்னு நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், தமிழன் அல்லாதவன் இங்கே பல பேர் ஆட்சி சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர்களாகி ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தமிழன் அல்லாதவன் தான் நமக்கு எம்எல்ஏவாக இருக்குன்னு தெரிஞ்சிக்க கூட தெரியாதவங்க தான் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள். மக்கள் மறுபடியும் அப்பாவிகள் அப்படின்னு சொல்லி கம்பு சுத்தாதீங்க. மக்கள் அப்பாவிகள் அல்ல, நய வஞ்சகர்கள். நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.